மூன்றுறை அரையனார் இயற்றிய பழமொழி நானூறு, ஆராய்ந்து, யோசித்துச் சொல்ல வேண்டும்.
பூந்தண் புனல் புகார்ப் பூமி குறி காண்டற்கு வேந்தர் வினாயினான் மாந்தரைச் சான்றவன் கொண்டதனை நாணி மறைத்தலால் தன் கண்ணின் கண்டதூஉம் எண்ணிச் சொலல்.
பொருள்: குளிர்ந்த நீர் பாயும் புகார் நகரத்தின் நிலத்தின் தன்மையை, வளம், எல்லை, அறிய அரசன் மக்களைக் கேட்டான். நல்லவன் ஒருவன், தான் கண்ட உண்மையை, ஒருவேளை அது அரசுக்கு பாதகமாக இருக்கலாம், அல்லது பிறர் தவறுதலாக புரிந்து கொள்ளலாம் என்று எண்ணி, வெட்கப்பட்டு மறைத்துவிட்டான். எனவே, அரசன் பிறர் சொல்வதைக் கேட்டு மட்டும் முடிவெடுக்காமல், தன் கண்களால் கண்ட உண்மையையும், பிறர் கூறியதன் உண்மையையும் ஆராய்ந்து, யோசித்துச் சொல்ல வேண்டும்.
பழமொழி தன் கண்ணின் கண்டதூஉம் எண்ணிச் சொலல்.
கருத்து: எவரும், பிறர் சொல்லும் செய்தியை அப்படியே நம்பாமல், அதனை நன்கு ஆராய்ந்து, தனது அறிவைக் கொண்டும், கண்ட உண்மையின் அடிப்படையிலும் முடிவெடுக்க வேண்டும்.
Meaning in brief, one should not just believe what others say, but should examine it carefully and make decisions based on one's own knowledge and the truth one has seen.